வணக்கம், இது Manushi channel Parimala Selvi. இந்த நாட்கள் இப்போ அண்மையில் மறைந்த போப் பிரான்சிஸ்க்காக அர்ப்பணிக்கப்பட்ட அல்லது அர்ப்பணிக்கப்பட வேண்டிய நாட்கள் அப்படின்னே நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சமூக ஊடகங்கள் முழுசுமே அவரை பற்றிய செய்திகளால் தான் நிறைஞ்சிருக்குது. நிறைய பேர் அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வீடியோக்கள் எல்லாம் கேட்கும்போது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமா இருக்குது, மனசுக்கு நிறைவாக இருக்குது. அதாவது அவரிடம் இருந்த நல்ல குணாதிசயங்களை கொண்டாடிட்டு இருக்காங்க. அவரிடமிருந்த நல்ல விழுமியங்களை பற்றியெல்லாம் அதிகமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இப்படி ஒரு ஆளுமை, மிக சிறந்த ஆளுமை கத்தோலிக்க திருஅவையின் தலைமை பொறுப்பில் இருந்ததை நினைச்சு உண்மையிலேயே மனதிற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனாலும் நான் நிறைய பேர் கொடுத்திருந்த பேட்டிகளை பார்த்தேன். நிறைய ஆளுமைகள், மத சமய தலைவர்கள் அவரை பற்றியெல்லாம் பேட்டி கொடுத்ததை நான் நிறைய வீடியோக்களில் பார்த்தேன். அதில் ஒரு விஷயம் விடுபட்டது மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் அந்த விஷயத்த நம்ம சொன்னாதான் இந்த மிக உயர்ந்த ஒரு உன்னதமான ஒரு ஆளுமையை கொண்டாடுவதில் ஒரு முழு நிறைவு அல்லது ஒரு முழுமை கிடைக்கும்ங்கிற எண்ணத்துல தான் இந்த வீடியோ. அப்படி எந்த விஷயம் இந்த மறைந்த போப் பிரான்சிஸிடம் இருந்த எந்த ஒரு விஷயம் சொல்லாமல் விடப்பட்டிருக்கிறது என்பதை தெரிஞ்சுக்கிட்டுறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
பெண்களுக்கு சரியான இடத்தை தராத எந்த சமூகமும் எப்போதும் முன்னேறுவதே இல்லை. இது வரலாறு நமக்கு கற்று தந்திருக்கக்கூடிய ஒரு பாடம். நான் திரும்பவும் சொல்றேன், பெண்களுக்கு சரியான இடத்தை தராத எந்த சமூகமும் நாடும் வீடும் எப்போதும் முன்னேறுவதில்லை. இந்த உண்மையை நன்றாக புரிந்து வைத்திருந்த ஒரு நபராதான் இந்த மறைந்த திருத்தந்தை francis இருந்திருக்கிறார். இதை சும்மா நான் வாய் சொல்லுக்காக சொல்லல. அவருடைய வாழ்க்கை அல்லது அவருடைய பணி காலத்தில் அவர் செய்த நிறைய விஷயங்கள் இதை நன்றாக புரிந்து வைத்து அவர் நடந்திருக்கிறார் என்பதற்கான சான்றளிப்பதாக உள்ளது. அவருடைய பணிக்காலம், அதாவது அவர் 88 ஆண்டுகள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறாரு. கத்தோலிக்க திருஅவையினுடைய 266வது திருத்தந்தையாக அவர் பணி செய்திருக்கிறாரு. 2013 2025 வரைக்கும் சுமார் 12 ஆண்டுகள் திருத்தந்தையாக அந்த திரு அவையின், கத்தோலிக்க திரு அவையின் மிக உயர்ந்த தலைமை பொறுப்பில் இருந்து திரு அவையை வழிநடத்திட்டு இருந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் அவரால் எங்க செய்ய முடியுமோ, அதில் குறிப்பாக வத்திக்கான்ல அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட அந்த ஒரு இடத்துல அவரால் ஓரளவுக்கு அவர் நினைத்ததை ஓரளவுக்கு செய்ய முடியும். அதுலேயே அந்த வத்திக்கான் ஆஃபீஸில், வத்திக்கான் நிர்வாகத்தில் வந்து ஓரளவுக்கு செய்ய முடியும். அப்போ அந்த இதில் வந்து நிறைய பெண்களுக்கு வாய்ப்பளித்திருக்கிறார். தகுதி வாய்ந்த பெண்களை பணி அமர்த்தி அவர்களுக்கு வந்து நல்ல அதிகாரம் மிக்க பொறுப்புகளை அவர் கொடுத்திருக்கிறார். இந்த பாயிண்ட யாருமே சொன்னது போல தெரியல. இதை நம்ம அப்படி வந்து சொல்லாம அப்படி எளிதாக கடந்து போகவும் முடியாது. ஏன்னா திருஅவையின் உயர்ந்த அதிகாரமிக்க பொறுப்புகளில் பெண்களை நியமிப்பது என்பதே மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை இந்த திருத்தந்தை பிரான்சிஸ் மிகவும் துணிச்சலாகவே செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றன. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவருடைய பணிக்காலத்தில் இந்த அதிகாரமிக்க பொறுப்புகளில் இருந்த பெண்களின் எண்ணிக்கை கணிசமான அளவில் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான தகவல்கள் அல்லது தரவுகள் நமக்கு கிடைச்சிருக்குது சொல்றாங்க. அப்போ அதில் குறிப்பாக நம்ம பார்க்கும்போது 2016 அவர் 2 பெண்களை இந்த உயர்ந்த பதவியில் அல்லது பொறுப்பில் பணியமர்த்தியிருக்கிறார். ஒன்று பார்பரா ஜெட்டா. இவங்க வந்து வத்திக்கானில் உள்ள அருங்காட்சியகங்கள், மியூசியம்ஸ், அதனுடைய டைரக்டராக பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. இரண்டாவது நபர் நட்டாஷா கோவேக்கர். இவர் வந்து சமூக தொடர்புக்கான பேராயத்தினுடைய மறைப்பணி இறையியல் பிரிவின் இயக்குநராக பணியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. இனி பார்த்தீங்கன்னா 2017 ஆண்டுலையும் 2 பெண்களை துணை செயலாளர்களாக பணியமர்த்திருக்கிறார். எந்த துறைக்கு அப்படின்னு சொன்னா பொதுநிலையினர், குடும்பம், வாழ்வு பேராயத்தினுடைய துணை செயலாளர்களாக. அதுல ஒருத்தருடைய பேரு லிண்டா கிசோனி, இன்னொருத்தங்க கேப்ரியலா கேம்பினோ. இந்த கேப்ரியலா கேம்பினோ அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஸர். அவங்கள திரும்பவும் 2022 ஆண்டில் அடுத்த ஒரு 5 ஆண்டுகளுக்காக அந்த பொறுப்பில் திரும்பவும் பணியமர்த்திருக்காங்க, திரும்பவும் அதை நீட்டித்து கொடுத்துருக்குறாங்க. 2018 இன்னொரு பெண், அதாவது சிஸ்டர் கார்மன் ரோஸ் நோர்த்தஸ், இவங்களை வந்து அர்ப்பண வாழ்வு சபைகள் மற்றும் மறைத்தூது பணி வாழ்வு சமூகங்களுக்கான பேராயத்தின் துணை செயலாளராக பணியமர்த்திருக்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2020 வத்திக்கானில் வந்து நிதி நிலைமை கொஞ்சம் ஊசலாடிக்கிட்டு இருந்தக்கூடிய ஒரு நேரம். அதில் இந்த நிதியை நன்றாக மேலாண்மை செய்ய தெரிந்த பெண்களை, நபர்களை அந்த வத்திக்கான் நிதியை மேலாண்மை செய்கிற மன்றத்தில் முக்கிய உறுப்பினர்களாக பணியமர்த்திருக்கிறார். 6 பெண்களை பணியமர்த்திருக்கிறார். அதுல ஒருத்தங்க லெஸ்லி ஃபெரர்ங்கிறவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் பெண் துணை வெளியுறவு அமைச்சராக பிரான்சிஸ்கா டி ஜொவானி கூடிய பெண்ணை நியமித்திருக்கிறார். அப்புறம் 2021 முதல் 2024 வரை நடைபெற்ற உலக வரலாற்றில் இடம்பெற்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த உலக ஆயர் மாமன்றம், இது மேக்சிமம் எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும். அந்த உலக ஆயர் மாமன்றத்தினுடைய துணை செயலாளராக சிஸ்டர் நத்தாலி பக்வாட் கூடிய பெண்ணை நியமித்திருக்கிறார். அப்புறம் மேல்முறையீட்டிற்கான நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதி நெறியாளராக நீதிபதி கேட்டியா சுமாரியா கூடிய பெண்ணை நியமிச்சிருக்கிறார். இது வரைக்கும் அங்கே ஆண்கள் தான் நியமிக்கிறது வழக்கம். முதன் முதலாக ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அப்புறம் சிஸ்டர் அலெக்சாந்திரா ஸ்மெர்லி கூடிய ஒரு பெண்ணை ஒருங்கிணைந்த மனித வள மேம்பாட்டை ஊக்குவிக்கிற பேராயத்தின் செயலாளராக நியமிச்சிருக்கிறார். 2022 முனைவர் ரஃபல்லா ஜூலியானி கூடிய இன்னொரு பெண்ணுக்கும் ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, புனித தொல்லியல் துறைக்கான திரு ஆட்சி பீட ஆணையத்தினுடைய செயலர் பொறுப்பு. அப்புறம் கல்வி மற்றும் கலாச்சார பேராயத்தினுடைய துணை செயலாளராக ப்ரொஃபசர் ஆண்டனல்லாங்கிறவங்களை நியமிச்சிருக்கிறார். 2025 முதன்முறையாக திருப்பீடத்துறையின் தலைவராக ஒரு பெண்ணை, அதாவது சிஸ்டர் சிமோனா பிரம்பில்லாங்கிறவங்களை நியமித்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் தகுதியும் திறமையும் வாய்ந்த பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்து, அந்த பொறுப்புகளை கொடுத்து, உயர்ந்த பொறுப்புகளை கொடுத்து, அதிகாரங்களை கொடுத்து, அதிகாரமிக்க பொறுப்புகளை கொடுத்து அழகு பார்த்திருக்கிறார். வெறும் அழகு பார்த்ததோடு மட்டும் இல்லை, அவங்க பணி சிறந்த பணி அப்படின்னு சொல்லி அவரே அதற்கு சான்று பகர்ந்திருக்கிறார், சாட்சியம், விட்னஸா இருந்திருக்கிறார். அதனாலதான் 2022 அவர் ஒரு பேட்டி கொடுத்த போது சொல்றாரு, ஒவ்வொரு முறை பெண்கள் வத்திக்கானுக்குள் பணி அமர்த்தப்படும் போது முன்பை விடவும் சிறப்பாக வத்திக்கான் நிர்வாகம் சிறப்படைந்திருக்கிறது என்பது கண்கூடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை விட மேல என்ன வேணும் இல்லையா? பொதுவா நம்ம இந்த சமூகத்துல என்ன பார்த்துட்டு இருக்கிறோம்? பெண்களிடம் பொறுப்பை பகிர்றதுக்கு அச்சப்படக்கூடிய ஆண்கள் மத்தியில இந்த pope francis, மறைந்த இந்த திருத்தந்தை, இவர் ஒரு ஆண், ஆனா சிறிதளவும் ஒரு அச்சமோ தயக்கமோ இல்லாமல் அந்த பெண்களுக்கு அந்த பொறுப்புகளை அவர் கொடுத்திருக்கிறார், துணிந்து பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார்.
இப்பெல்லாம் பொறுப்புகளை கொடுக்கறது மாதிரி பெண்களுக்கு கொடுத்துட்டு ஏதோ பேருக்கு கொடுக்கறது மாதிரி, அதுக்கு தகுதி இருக்குதா திறமை இருக்குதா இதெல்லாம் பார்க்கறது கிடையாது. பேர் கொடுக்க இந்த பெண்களுக்கும் நாங்கள் பொறுப்பு கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது சொல்றதுக்காகவே பொறுப்புகளை கொடுத்துட்டு கொடுக்கறது மாதிரி கொடுத்துட்டு காலவாரி விடக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை தான் இந்த சமூகத்தில் அதிகமாக இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் pope francis ஒரு தனித்துவமான ஆளுமையாக வித்தியாசப்பட்டு நிற்கிறார். மற்றவர்களிடமிருந்து அவர் வித்தியாசப்பட்டு நிற்கிறார். அதாவது அந்த பெண்களை கொண்டாடுகிறார், அவர்கள் செய்யக்கூடிய பணியை பெருமைப்படுத்துகிறார். எங்கெல்லாம் அது சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லி அதை பறைசாற்ற முடியுமோ அதை அவ்வளவு பறைசாற்றுவதில் அவருக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. அப்ப அவர் அந்த ஒரு ஆணாதிக்கம் அல்லது ஆண் மையம் என்ற சிந்தனையிலிருந்து ஒரு அக விடுதலை பெற்ற ஒரு மனிதராக, மா மனிதராக, சிறந்த ஒரு ஆளுமையாக உயர்ந்து நிற்கிறார். அவர் இப்போது நம்மிடையே இல்லை. ஆனாலும் அவர் கண்ட கனவுகள் நிச்சயமாக நனவாகும் என்ற எதிர்நோக்குடன் இந்த Manushi channel மறைந்த pope francis அவர்களுக்கு தன்னுடைய ஆழ்ந்த அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறது. நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனுஷி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம்.